Hi, welcome to Tamim Reality. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குவாண்டம் ஃபிசிக்ஸை பற்றி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் இதை பற்றி என்னன்றது சும்மா லைட்டாக ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்க. பட் அது முக்கியம் கிடையாது. பட் இப்போ வந்து நம்ம அந்த குவாண்டம் வீடியோ பற்றி ஃபுல் லென்த்தாக எனக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு நான் சொல்கிறேன், எனக்கு புரிஞ்ச நாலேஜை வச்சுக்கிட்டு. ஓகேவா? Quantum physics already எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப மைக்ரோ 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 லெவலில் இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் ரொம்ப கிளியராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸை நீங்கள் மெஷர் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் காமிக்கும். ஓகேவா? அதை அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் காமிக்கும். இது ஏன் ரெண்டு ரிப்போர்ட்டாக காமிக்குது? ஆனால் ரெண்டுமே உண்மை. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டார்ச் லைட் அடிக்கிறீங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் லைனாக போயிட்டு நீட்டாக முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அந்த வெளிச்சம் போயிடுச்சு, நம்ம கரெக்டான விஷயம் தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் நீங்கள் அதை மெஷர் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா வேவ் பாயிண்ட்ல இருக்கும். இங்கே இருக்கிறதும் அங்கே இருக்கிறதும் அந்த வேவ் லென்த்ல இருக்கும். இங்கே அப்ல இருந்துச்சுன்னா அங்கே டவுன்ல இருக்கும், அங்கே டவுன்ல இருந்துச்சுன்னா இங்கே அப்ல இருக்கும். இந்த மாதிரி இந்த வேவ் பாயிண்ட் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி நடக்கும். இது வந்து நிறைய விஷயத்துக்கு இப்போ அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இதுல வந்து என்ன ஒரு ப்ளஸ்ஸான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி எல்லா எம்டி நம்ம உடம்புல இருந்து இந்த ஊர் எல்லா இடத்துலையுமே இது அப்ளை ஆயிட்டு இருக்கு. குவாண்டம்ல ரொம்ப ஜாஸ்தியா இது நடந்துகிட்டே இருக்கு. குவாண்டம் பிசிக்ஸ் வந்து ரொம்ப மைன்யூட்டா இருந்தாலும் இதை கரெக்டா அப்சர்வ் பண்ணி கரெக்டா ஒர்க் பண்ணிட்டா சூப்பர் பொசிஷன்ல இருக்கும்போது நம்ம என்ன வேணா சாதிக்க முடியுன்றதுக்கான ஒரு இது. இதுக்கு உங்களுக்கு நல்ல எக்ஸாம்பிளை இன்னும் ஈஸியாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி இந்த மூவியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, அதனால இந்த பூனை இந்த இதெல்லாம் நான் சொல்லலை. ஏன்னா அது எல்லாமே ஆல்ரெடி நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அது ஒரு படமும் ஜீவாவோட படமும் வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை. அதை விட எளிமையாக எப்படி உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியுற மாதிரினா, இப்போ நான் வந்து ஒரு இடத்துல இருந்து ஓகே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறேன். ஓகேவா? அந்த வீடியோ எடுக்கும் போது நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை நான் வீடியோ எடுக்க போறேன்ட்டு. நான் பாட்டுக்கு எடுத்தேன்னா நீங்கள் நார்மலாக ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன பண்ணுறீங்களோ அது நார்மலாக. இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டாலே உங்கள் மைண்ட் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் நடக்கும். ஸோ உங்களே தெரியாமல் நீங்கள் அப்சர்வ்ல இருப்பீங்க. ஓ, இவங்க நம்மளை அப்சர்வ் பண்ணுறாங்க, ஸோ நான் வந்து இதை கரெக்டாக பிஹேவ் பண்ணணும், மேக் ஷூர் நான் வந்து லுக்ஸ் குட், எல்லாமே பக்காவாக இருக்கா, என்னோட இதெல்லாம் கிளியராக இருக்கா அப்படின்னு நம்மளே அறியாமல் ஒரு கான்சியஸ்குள்ளே வந்து ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ அப்சர்வ் பண்ணும் போது ஒரு ரியாக்ஷன், அப்சர்வ் இல்லாதப்போ ஒரு ரியாக்ஷன். இது நம்ம லைஃப்லயே நிறைய விஷயத்துல அப்ளை ஆகும். ஸோ லைஃப் லெசன் நான் சொல்றேன் பாருங்க, அது உங்களுக்கு புரியுதான்னு.
ஸோ இப்போ என்னன்னா, ஓகே நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுறோம், இல்லை ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையில இருக்கிறோம், அந்த வெளிநாட்டோட டிசிஷன் எடுத்து அங்கே சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுதான் டெஸ்டினேஷன் நம்ம வச்சிருவோம், அது ஸ்ட்ரெயிட் லைனாக தெரியும். ஆனால் அதுக்கு போகிறதுக்குள்ள ஏல இருந்து இசட் வரைக்கும் பிளானு, இதில் பிளான் சக்ஸஸ் ஆயிருக்கும், பிளான் ஃபெயிலியர் ஆயிருக்கும், அப் அண்ட் டவுன் இருக்கும், எல்லாமே உத மிதி எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அது எல்லாம் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு போயிருப்போம் பாருங்க. அப்போ வந்து அவுட் சைட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு அவனுக்கு என்னப்பா வெளிநாடு போனா பண்ணா இந்த வந்துட்டான் முடிஞ்சுது எல்லாம் பக்காவா நடக்குது அப்படின்னு நடக்கும். இல்லையா போனா ஒன்னும் செய்யல, இந்த வந்துட்டான் பாரு ஒரு இதுக்கு அவன், இந்த ரெண்டே பர்ஸ்பெக்டிவ்ல முடிஞ்சிரும். ஆனா அதுக்கு நடுவுல நடந்த பர்ஸ்பெக்டிவை யாராவது அப்சர்வ் பண்ணியிருந்தா அது எவ்வளவு அப்சைட் ஸ்கேல்ல போயிட்டு அப் அண்ட் டவுன்ல வந்திருக்கு அப்படின்றது அவ்வளோ கிளியரா இருக்கும். ஸோ இது எல்லா இடத்துலையும் பொருந்ததுன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த குவாண்டம் பிசிக்ஸ்க்குள்ள எல்லாமே பொருந்திரும். நீங்க ஒரு விஷயம் காயினை சுண்டுனா அந்த சுண்டுன காயின்க்கு நீங்க அப்சர்வ் பண்ணாத வரைக்கும் அது ரொட்டேஷன்லேயே இருக்கலாம், மிடிலாவும் இருக்கலாம், இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி பாதியிலே நின்று ஒரு அப் சைட்ல மட்டும் போகலாம், இல்லை டவுன் சைடு, இந்த மாதிரி சூப்பர் பொசிஷன்ல பயங்கரமா இருக்கும். இதை பத்தி இன்னமும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா இது பயங்கர கியூரியாசிட்டியாவும் நல்லா உள்ள இழுக்குது. அட் the same time இந்த quantum physics எப்படியெல்லாம் ஒர்க் ஆகும். ஸோ இப்போ உங்களுக்கு கரெக்டாக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக இது சக்ஸஸ் ஆச்சுன்னா என்னுடைய கியூரியாசிட்டிக்கு இன்னைக்கு வந்து நம்ம AI வந்து எல்லாமே இங்கேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், பல விஷயங்கள் அதுக்குள்ளே தெரிஞ்சுக்க முடியும். AI வந்து பயங்கரமாக பூமிங் ஆகுது, இதை பற்றி எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இது எல்லாமே இப்போ யோசிச்சு பாருங்க, இங்க இருந்து ஏன்னா இப்போ நிலாவில் வந்து நமக்கு ஒரு AI robot மாதிரி ஏதோ ஒரு அமைச்சிருக்கோம். ஆனால் அதுக்கு தகவல் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இந்த இது எல்லாமே, ஆனால் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இதாக நடக்குது. இப்போ இங்கே இருக்கிற ரோபோட்டிக் காராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அங்கே கொண்டு வரணும். ஆனால் அதோட இன்புட்டை வந்து நம்ம இங்கே கொடுத்து அடுத்த செகண்ட் அங்கே போகணும்னா லைட்டோட ஸ்பீடில் போனால் மட்டும்தான் இது கரெக்டாக நடக்கும் இல்லையா? லைட்டோட ஸ்பீடுக்கு போய் நம்ம அங்கே விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எப்படின்னா, இங்கே வந்து இந்த லைட் வந்து ஒரு சின்ன டிரான்ஸ்மிட் பண்ணும்போது அங்கே இருக்கிற அந்த டிரான்ஸ்மிட்டுக்கு அது கிளியர் ஆகணும். ஓகே, 1 0 இதுதான் வந்து எலக்ட்ரிக்கல் நம்ம பாசிங் பண்ணுறது எல்லாமே. ஸோ இந்த 1 0வை கரெக்டாக அங்கே இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா, ஸோ இங்கே இருந்து நீங்கள் பாஸ் பண்ண ஒரு செகண்டில் அங்கே போய் அந்த தகவல் போய் அது ஸ்பாட் திங்கிங்ல பண்ணக்கூடியதை இங்கே இருக்கிற, ஏன்னா நம்ம மொத்த டெக்னாலஜியும் போயிட்டு ஒரு மூணுல வச்சு பண்றதுக்கு பதிலாக இங்க இருந்து அதை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இப்ப அதிகப்படியான டெக்னாலஜி இருக்கு. ஆனா இன்னும் வேகம், இன்னும் ஒரு இந்த குவாண்டம் லெவல்ல இருக்கும்போது அதோடைய ஃபாஸ்ட் திங்கிங், அதோடைய ஃப்ராக் செகண்ட், அந்த மூமெண்ட் எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியா மாறும், ரொம்ப வேகமா நடக்கும். இங்க வந்து நிதானம் எவ்வளவு முக்கியன்றதை விட அட் the same time டைமும் கிடையாது, வேகமும் ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, இப்ப நம்ம பண்ற ஸ்பீட்ல வந்து ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்றதுக்கு ஒரு 100 வருஷம் ஆகுதுன்னா நம்மளால 100 வருஷம் இருந்து அதை அப்சர்வ் பண்ண முடியாது. பட் பல கோடி வருஷமா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்சர்வ் பண்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடக்குது. அந்த ஸ்டோன் வந்து இது உருகிற இதுல இருக்கு, சாலிட்ல இருக்கு, அது ஒரு ஒரு ட்ராப் விழுகிறத கேட்ச் பண்றதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் கியூரியாசிட்டியோட சேர்ந்து ஒரு ஃபாஸ்ட்டும் இருந்துச்சுன்னா அதுதான் quantum physics. எதுக்கு குவாண்டம் பிசிக்ஸை இவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம தேடுறோம்னா அதோடைய தேவை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு இப்ப 90ஸ்ல வந்து இந்த இன்டர்நெட் வந்து இந்த சவுண்டெல்லாம் கொடுக்காம டக்குன்னு இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆயிடும். நீ ஒரு ஃபோட்டோ அமிச்சேன்னா 2 செகண்ட்ல அந்த ஃபைல் போயிடும். 1 TB ஃபைலை நீ டவுன்லோட் பண்றதுக்கு வெறும் 5 நிமிஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா இதை 90ஸ்ல சொல்லியிருந்தாங்கன்னா நம்பியிருப்போமா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும் அந்த சிஸ்டம் ஆன் ஆகுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவோம். அது ஆன் ஆகி அதுக்குள்ள போறதுக்குள்ள அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஆனா இன்னைக்கு சொன்னா, இன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இல்ல ஒரு நம்மளோட கிட்டு இல்ல ஏதோ ஒரு சின்ன பையன் வந்துட்டு இந்த ஃபைல் ஏங்க இவ்வளவு நேரம் அனுப்புனீங்கன்னு நம்மளை கலாய்ப்பான். அதான் உண்மை. தல இது ஒரு வேலைன்னு சொல்றீங்க தல, இதெல்லாம் அப்படி போற வாக்குல லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு போயிடும் தல அப்படின்னு அவனால முடியும். நம்மளால அன்னைக்கு முடியுமான்னு கேட்டா நமக்கு அதை பத்தின விஷயங்கள் தெரியல. ஆனா இன்னைக்கு நம்ம அக்செப்ட் பண்றோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே மாறுறதுக்கு, இந்த மாற்றத்துக்கு இவ்வளவு விஷயம் தேவைப்படுது. என்னடா நீ குவாண்டம் பிசிக்ஸை பத்தி இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவ, சரி ஏதாவது உள்ள பெருசா வேற ஏதாவது வித்தியாசமா சொல்ல போறேன்னா, இல்லைங்க, குவாண்டம் பிசிக்ஸே அவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்க. அதுக்குள்ள எனக்கு பிசிக்ஸ் எல்லாம் தெரியாது, நான் அவ்வளோ படிச்ச அறிவாலாம் கிடையாது. எனக்கு ஒரு கியூரியாசிட்டி தோணும், அது சம்மந்தமா நான் போய் உள்ள தேடுவேன். ஸோ எனக்கு AI யூஸ் பண்ண பிடிக்கும், கேள்வி கேட்க பிடிக்கும், அந்த கேள்விக்கான ஆன்சரை தேட பிடிக்கும். ஸோ அதனால இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதுல ஒருத்தர் குவாண்டம் பிசிக்ஸை பத்தி கேட்டதுனால ஓ இதை பத்தி தெரிஞ்சுக்கலான்ட்டு போனப்ப அது இந்த மாதிரி டீட்டெயில்லாம் கொடுத்துச்சு. இன்னமும் சொல்றேன், இதுல இன்னும் நிறைய இருக்கு. நான் கண்டிப்பா அதை பத்தி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு நீங்க என்ன ஹெல்ப் பண்ணுங்கன்னா, வேற என்ன டாபிக் நான் பேசலாம், இல்ல இதை பத்தின டீட்டெயிலே இன்னும் தெரிஞ்சுக்கவா? ஏன்னா இதுக்கே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துக்கு மேல நான் செலவு பண்ணியிருக்கேன் இந்த விஷயம். ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் புரியணும் இல்லையா? எனக்கு புரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்களுக்கு கன்வே பண்ண ட்ரை பண்றேன். மேக் ஷூர் நான் வந்து உங்களுக்கு கரெக்டான விஷயத்த கொண்டு வரேன். ஏன்னா என் புரிதல் தப்பா இருக்கலாம், இதுலயும் தப்பு இருக்கு. ஓகேவா? நான் பர்ஃபெக்டா பேசுறேன்னு சொல்லல, ஆனா தப்பு இருக்கிறத சுட்டி காமிங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க, என்ன தப்பு பண்றேன், என்ன இல்ல தமிம் இப்படி பண்ணாதீங்க, இது கரெக்டா இல்ல தமிம், இது நீங்க தப்பா சொல்றீங்க அப்படின்னீங்கன்னா, தலா thanks தலா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். நான் அதை பத்தி இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு தெளிவா பேசுறேன் தலா அப்படின்ட்டு. இல்லைங்க இதெல்லாம் செட் ஆகாது தலா, நீங்க வேற ஏதாவது கான்செப்ட் பாருங்க அப்படின்னா அதையும் சொல்லுங்க. ஏன்னா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது 2011. யூடியூப் சேனல்னா என்னன்னே தெரியாத போது நான் அப்பயே கேள்வி நிறைய கேட்டு இன்டர்நெட்ல போயிட்டு உட்காந்து ப்ரௌசிங் சென்டர் அங்கே போயிட்டு நான் இதை யூடியூப்ல கிரியேட் பண்ணேன். ஸோ அப்ப இருந்து எனக்கு இது எல்லாமே கியூரியாசிட்டியா நிறைய இருக்கு. ஆர்குட் காலத்துல இருந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி, பட் நான் யூஸ் பண்ணதான்னு கேட்டா யூஸ் பண்ணது கிடையாது பெருசா. ஆனா இது எல்லாமே அந்த கேள்விகள் ஜாஸ்தியா இருந்தனால தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி ஓப்பன் பண்ணிட்டு அதை பத்தி நான் அடுத்த விஷயங்கள், ஆனா நான் அதை ஃபாலோ பண்ணாம விட்டுட்டேன். ஓகேவா? அன்னைக்கு நான் ஃபாலோ பண்ணியிருந்தா தெரியாது. பட் எல்லாத்துக்கும் ஒரு டைம் நேரம் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்கு இதை பத்தி தொற்றுங்க. ஸோ இன்னும் நிறைய இந்த உலகம் என்னை விட பெருசு. ஸோ எனக்கு மேல என்னென்ன இருக்குன்றதை நான் தேடி பார்த்துட்டு இருக்கேன். என் கூட சேர்ந்து என் கூட பயணம் பண்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நானும் உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியணுன்றதையும் சொல்லுங்க, நான் கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன். ஓகேவா? வேற என்ன, தமிம் ரியாலிட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லா விஷயமும் வேற என்ன டாபிக் எதெல்லாம் உங்களுக்கு கியூரியாசிட்டியா இருக்கு, என்னையும் கியூரியாசிட்டி ஆக்குங்க. ஓகேவா? நானும் நிறைய நீங்க ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா அதை பிடிச்சிக்கிட்டு நான் மேல அதுக்கு அடுத்த கேள்வியை நான் கேட்டு உங்களுக்கு பதில கொண்டு வரேன். சரி தலா, பாப்போம் தலா, பாய்.